எங்கே செல்கிறது இந்த இளைய சமுதாயம்? இந்த இளைய சமுதாயம் சீரழிந்து கொண்டிருப்பதற்கான காரணம் யார்? இதற்கு யார் பொறுப்பு? இதுதான் இப்போ இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு. குயிக் எக்ஸ்பிரஸ் செய்தி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். நான் வழக்கறிஞர் Syed Muthaba. இந்த இளைய சமுதாயத்தில் இப்போ உள்ள மாணவ மாணவிகள் முடித்தவங்க இவங்கெல்லாம் இவங்களுடைய மனநிலை என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னை வந்து ஒரு ஹீரோவாக சினிமாவை பார்த்து அதில் உள்ள ஹீரோயிஸை மாதிரி தான் வளரணும்னு அந்த ஒரு முடிவோடு நடந்து கொண்டு நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அதில் என்னென்னா, ஹீரோவாக இருக்கிறது முக்கியம் இல்லை, அது உண்மையான்றதை ஹீரோவாக இருக்கிறதாங்கிறது தான் முக்கியம். சினிமாவில் நடக்கிறது என்னென்னா, ஒரு மூணு மணி நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் அது வாழ்க்கைக்கு ஒத்து வருமா அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கைக்கும் சினிமாவுக்கும் எல்லளவும் சம்மந்தம் இல்லைங்க. ஏன்னா சினிமாங்கிறது ஒரு ஆர்டிஃபிஷியல், நம்ம எல்லாமே அது செயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதில் எல்லாம் ஹீரோ மாதிரி நம்ம பாட்டு பாட முடியாது, ஹீரோ மாதிரி பத்து பேர் அடிக்க முடியாது, ஹீரோ மாதிரி துப்பாக்கி எடுத்து சுட முடியாது. ஏன்னா அது ஒரு கலை, அவ்வளோதான். அதை கலையாக பார்க்குற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இந்த cinema தயாரிப்பாளர்களுக்கும் சினிமாவை டைரக்ட் பண்ணுறவங்களுக்கும் சினிமாவில் நடிக்கக்கூடிய ஹீரோ, ஹீரோயின், காமெடியன் இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பொறுப்பு உண்டு. இதில் என்னென்னா, இவங்க எல்லாருமே தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டுட்டாங்களோ செயல்படுறாங்களோ அப்படிங்கிற அச்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு. பழைய படங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாகரிகங்கள் இருந்தது. ஆனால் இப்போ வர படங்கள்லாம் அது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமுதாய பொறுப்பில் வந்து முக்கியமான பொறுப்பு கலைத்துறையில் யாருக்கு இருக்குன்னா, படத்துடைய டைரக்டருக்கு இருக்குது. அந்த டைரக்டரு இந்த படத்தை எடுத்தால் இதன் மூலியமாக நம்ம இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது ஒரு ஹீரோ வச்சு டான்ஸ் ஆட வைக்கிறோம். அதே போல் என்ன பண்ணுவான், டான்ஸ் ஆட ஆரம்பிப்பான் பசங்க. சரி, அதே போல் என்ன பண்ணுவான், காமெடி பண்ணணும்னு நினைப்பான். சரி, அது கூட ஏற்றுக்கலாம். அவனை மாதிரியே இப்போ என்ன செய்கிறாங்க, துப்பாக்கி எடுத்து வில்லனை சுடுற மாதிரியும் கத்தி எடுத்து வெட்டுற மாதிரி. இப்போ அதெல்லாம் சரியான்னு பார்த்தீங்கன்னா சரி கிடையாது. ஏன்னா இதில் இவங்க சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம், வில்லன் ஒருத்தவங்களை கொலை பண்ணாலும் ஹீரோவாக இருந்து ஒருத்தவனை கொலை பண்ணாலும் அது சட்ட விரோதம். இதுதாங்க விஷயம். இதை யாரும் உணர்த்தது இல்லை. ஹீரோவை கொலை செஞ்சால் அதை வந்து பாசிட்டிவாக காமிக்கிறாங்க. இந்த பாசிட்டிவாக காமிக்கிறதால என்ன பண்ணுறாங்க, இப்போ உள்ள சமுதாயம் அதுதான் ஒரிஜினல்னு நினச்சிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழைய cinema படத்தில் ரஜினி வந்து ஸ்டைல் பண்ணால் ஸ்டைலாக காமிச்சாங்க. ஓகே, அந்த ஸ்டைல் காமிக்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அதுவே அவர் துப்பாக்கி எடுத்து ஆயிரம் பேரை சுடுற மாதிரி காமிச்சா ஒரு கேள்வி வருதுல்ல, நம்ம இந்திய ஜனநாயகத்தில் யாரும் துப்பாக்கி ஈஸியாக ஒரு ஒரு அவங்க இந்த தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், கதாநாயகன், கதாநாயகிகள், காமெடி நடிகர்கள்லாம் கொஞ்சம் இனிமேல் பொறுப்பை உணர்ந்து நம்ம என்ன செய்யணும், இந்த படத்தில் நடிக்கிறதா எடுக்கிறதா இதெல்லாம் யோசிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நடிகர் இருக்கிறாரு. அவர் தகப்பனை டேய் தகப்பா அப்படின்னு கூப்பிட்றாரு. அதை என்ன பண்ணுறான், பசங்க ஃபாலோ பண்ணுவாங்க. பசங்க ஐயா நீங்கள் சொல்லலாம் நல்லதெல்லாம் நிறைய இருக்குது அதெல்லாம் எடுத்துக்கலாமேன்னு. பசங்க நல்லதை எடுத்துக்குவாங்களா அப்படிங்கிறது வேறு. அவங்க எடுத்துக்கிட்டால் நல்லது. ஆனால் கெட்டதை கண்டிப்பாக என்ன செய்யும், மாணவ சமுதாயத்துக்கும் இளைஞர் சமுதாயத்துக்கும் அது ஒரு தாக்கமாகவே அமையும். அதை அவங்க ஈஸியாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சமுதாயம் கலைத்துறையை நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த கலைத்துறைக்காரங்க கொஞ்சம் இந்த சமுதாயத்தை பொறுப்பை உணர்ந்து இதை செய்யணும். அதே போல் காமெடி நடிகர்கள்ன்ற பேரில் நிறைய அப்பாவை திட்டுறதாகவும் அம்மாவை திட்டுறதாகவும் சிலரை மதிக்கிறது இல்லாத கொஞ்சம் தப்பான வார்த்தைகளை இழிச்சொற்களை பயன்படுத்துகிறதும் cinema துறையில் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குதுங்க. இப்போ உள்ள திரைப்பட இயக்குநர்கள்லாம் முதல்ல நல்ல அறிவு சார்ந்த மிகப்பெரிய படித்த மேதைகள்லாம் இருக்காங்க, பல விஞ்ஞானிகள் இருக்காங்க. இப்போ அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை ஒரு டாக்குமெண்ட்ரியாக நல்ல படமாக எடுக்கலாம். அதில் பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தை தவிர்த்து, பணம் முக்கியம்தான், ஆனால் அதுக்காக பணம் சம்பாதிக்கிறதே ஒரு நோக்கமாக இந்த கலைத்துறையில் பண்ணிங்கன்னா நம்ம கலைத்துறை இந்த ச இந்த சமுதாயத்தை அழிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த படங்களில் முதல்ல போதை மருந்து யூஸ் பண்ணுறது, போதை கடத்துறது, போதை மருந்தை கொண்டு போய் படகுல கடத்துகிற மாதிரி, அல்ல போதை மருந்தை எப்படிலாம் கடத்தலான்னு சொல்கிற மாதிரி, இதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துட்டு கலைத்துறைக்குள்ளார பழைய படங்கள் எடுத்த மாதிரி கருத்துள்ள படமாகவும் சமுதாயத்துக்கு பயன்படுற படமாகவும் ஒரு மனிதன் எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறதாகவும், எப்படி பெற்றோர்களை காப்பாற்றணும், எப்படி பெற்றோர்களை மதிக்கணும், எப்படி ஆசிரியர்களை மதிக்கணும், எப்படி ஆசிரியர்களுடைய இணக்கமாக நடந்து நம்ம வந்து மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் ஒரு விஞ்ஞானி ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி படத்தை எடுக்கணுன்றது இப்போ இருக்கிற தேவைப்படக்கூடிய ஒரு தாழ்வான வேண்டுகோளாக இருக்குது. அவ்வளோதாங்க.